ஃபீஸ் கட்டுன்னு கொடுத்துட்டேன், நீ சம்பாதிச்ச காசை நீ எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு மாமா அடிக்கவும் அன்னைக்கு ஒரு உறுதியை கேப்டன் எடுத்துக்கிட்டார். ஒவ்வொரு இளைஞரும் நீங்க கத்துக்கணும் அதை. நான் என்னைக்கு உழைத்து சம்பாதிக்கிறேனோ அந்த காசுல வாங்குற செயினை தான் இனி என் கழுத்துல போடுவேன். அது வரைக்கும் பெற்றோர்களோ யார் கொடுக்கிற எந்த செயினும் நான் கழுத்துல போட மாட்டேன்னு உறுதியாக இருந்து அவர் சொந்த காலில் நின்னு சம்பாதிச்சு நடிகரான பிறகு வாங்கின முதல் சம்பளத்துல வாங்கின ஒரு செயின், அதுல 786ன்னு ஒரு மோதிரம்.
சரி.
அவருடைய அன்பு நண்பர் மிஸ்டர் இப்ராஹிம் ராவுத்தர் அண்ணன் எல்லாருக்கும் தெரியும், அவர் இஸ்லாமியர்.
ஆமா. இப்ராஹிம் ராவுத்தர். ஆமா.
அவருடைய அன்புக்கு பாசமாக அந்த 786 என்ற அந்த மோதிரமும் தன்னுடைய முதல் சம்பளத்துல வாங்கின செயினையும் எப்பொழுதுமே கேப்டன் போட்டிருப்பார். நீங்க எல்லா படத்துலையும் அதை பார்த்திருக்கலாம்.
நான் பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோம்.
அந்த செயினை நான் மேரேஜ் பண்ணி வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த செயினை முதல் கிஃப்டா என் கழுத்துல கேப்டன் போட்டார்.
பெரிய விஷயம்.
அப்போ என்னுடைய முதல் உழைப்பில் வந்த இந்த செயின் என் மனைவிக்கானதுன்னு சொல்லி அவர் போட்டார். இன்னைக்கும் அப்படி ஒரு பொக்கிஷம் மாதிரி அதை வந்து அந்த செயினையும் அந்த 786 என்ற அந்த மோதிரத்தையும் எனக்கு திருமணத்திற்கு பிறகு கொடுத்த அந்த வி டாலரையும் இன்னும் பாதுகாப்பாக பொக்கிஷமா வச்சிருக்கேன். அதோடு கூட ஜானகி அம்மா எங்க திருமணத்துக்கு வந்து அவங்க கொடுத்த அந்த அன்பளிப்பு எம்ஜிஆர் என்று போட்ட அந்த மோதிரம் கேப்டனுக்கும், ஜானகி எம்ஜிஆர் என்று போட்ட அந்த மோதிரம் எனக்கு திருமண பரிசா கொடுத்தாங்க.
உங்களுக்கும்.
அதுவும் இன்றளவும் நாங்கள் ஒரு பொக்கிஷம் மாதிரி நாங்க கேப்டனும் நானும் அதை வச்சிருக்கோம்.